கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினியில்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி அபிராமி பதினாறு செல்வங்களை குழந்தைங்க எல்லாருக்கும் கொடுக்கணும். நம்ம எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்போடு இந்த வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டோடைய இறுதியில இப்ப நம்ம இருக்கிறோம். தமிழ் மாதத்தின் அடிப்படையில மார்கழி மாதம், ஆங்கில மாதத்துல டிசம்பர் மாதத்தோடைய இறுதியில நாம் இருக்கிறோம். இப்போ இந்த ஜனவரி மாதம் பிறக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதுல மார்கழி ஒரு பதினஞ்சு தேதி டிசம்பர்லையும் அடுத்த ஒரு பதினஞ்சு தேதி ஜனவரிலையும் வரப்போகுது. ஸோ இப்போ மார்கழிங்கிறது ரொம்ப முக்கியமான மாதம். இந்த மாதம் நம்ம சரியா கொண்டு போயிட்டோம் அப்படின்னா இந்த வருஷத்தையே நம்ம சரியா கொண்டு போக முடியும். நான் பொதுவா எல்லாருக்கும் ஒரு விஷயத்த நான் சொல்லுவேன். ஒரு ஆண்டோடைய துவக்கத்தையோ மாசத்தோடைய துவக்கத்தையோ நம்ம என்னைக்குமே சரியா கொண்டு போகணும், அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். பிறந்த நட்சத்திரமா இருக்கட்டும், நம்மளுடைய கல்யாண நாளா இருக்கட்டும், ஆண்டுடைய துவக்கமா இருக்கட்டும், மாத துவக்கமா இருக்கட்டும், அன்றைய தினங்கள்ல நல்ல காரியங்கள்லையும் நல்ல எண்ணங்களையும் பதிவிட்டே ஆகணும். அன்னைக்கு துஷ்டமான விஷயங்களை பத்தி யோசிக்க கூட வேண்டாம், எண்ணங்கள் கூட வேண்டாம், செயலும் வேண்டாம். அப்ப இந்த மார்கழி மாசத்தை நாம எப்படி கொண்டு போகணும் அப்படின்னா, இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் இந்த மார்கழி மாசத்தை நம்ம ரொம்ப என்ன சொல்லுவாங்க, எதிர்பார்ப்புகள் நடக்கணும் அப்படின்னு சொன்னா சரியான பயணத்தை மேற்கொள்ளணும். இது வரைக்கும் நம்ம நடக்குதோ நடக்கலையோ, கிடைக்குதோ கிடைக்கலையோன்னு ரெண்டு முடிவுல இருப்போம். வாழ்க்கையில் இந்த ரெண்டு முடிவு வேண்டாம், ஒரே முடிவு தான், நடக்கும், கிடைக்கும், ஆதாயம் பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையை கொண்டு வரங்க. இதை முதல்ல விதையா வைங்க, இந்த மார்கழி சிறப்பா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு ராசியா பார்க்க போறோம்.
மேஷராசி இந்த மார்கழி மாதத்துல தெய்வ அனுகூலம் கிடைக்க போகுது. தெய்வமே உங்களுடைய நேரடியா உங்களை பார்க்கறாங்க. இந்த மாசத்துல முழு வெற்றி கிடைக்க போகுது. எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய அற்புதமான மாதம். கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதம். சில சங்கடமான விஷயங்களை எப்படிப்பா நான் ஹேண்டில் பண்ண போறேன் அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு கடவுள் கை கொடுத்து காப்பாத்துவார். பரவாயில்லையே, அடி பனி போல விலகிடுச்சே அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான செய்திகள் வந்து சேரும். பழைய பகைகள் விலகும், புதிய நட்புகள் கிடைக்கும், அரசாங்க ஆதாயங்கள் கிடைக்கும், எதிர்பார்த்த பண வரவுகள் கைகூடும், திட்டமிட்ட காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும். இந்த மாசத்துல தித்திக்கக்கூடிய செய்திகள் வந்து சேரும். இந்த மாசத்துல ஸ்ரீமன் நாராயணனை அதிகம் வழிபாடு செய்யுங்க. வாய்ப்பு கிடைச்சா இந்த மேஷராசிக்காரர்கள் பெருமாளுடைய நூத்தி எட்டு திவ்ய ஸ்தலங்கள்ல திருப்பதி நிச்சயம் முடிந்தால் இந்த மார்கழியில கண்டிப்பா போயிட்டு வாங்க. அதுவும் மார்கழி ஏகாதசி என்று மேஷராசிக்காரர்கள் விரதம் இருந்து குறைந்தது ஒரு ஏழு திருத்தலங்கள், பெருமாளுடைய வைணவ திருத்தலங்களை ஒரு ஏழு திருத்தலங்களை பாருங்க. குறைந்தது அதிகபட்சம் எத்தனை வேணாலும் பதினோரு திருத்தலங்கள் பார்க்கறது இன்னும் ரொம்ப விசேஷம். ஏழாவது பாருங்க. இந்த மார்கழி நிச்சயம் இந்த மேஷராசிக்காரர்களை ஏகாந்தமாக வாழ செய்யும். நிச்சயம் நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். mesham இந்த மார்கழி மாசத்தில் முழு வெற்றி பெறக்கூடிய மாதம். ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரை கனவுகள் மெய்ப்படக்கூடிய மாதம். பல கனவு இருக்கும். இந்த கனவெல்லாம் ஒண்ணு ஒன்னா எப்படி நடத்தலாம் அப்படின்னு ப்ரிப்பேரா பிளான் போட்டு உங்களையே நீங்க செதுக்கக்கூடிய வருஷமாகவும் ஆரம்பிக்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதுக்கு ஆணித்தரமாக ஆரம்பிக்கக்கூடிய மாதம் தான் மார்கழி. நம்மளை செதுக்கிக்கணும்ல, நம்மளை ஒரு வட்டத்துக்குள்ள செ கொண்டு வரணும்ல. நம்ம ரிஷபராசிக்காரவங்கன்னா எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படியோ இருப்பாங்க, இவங்க யாரு, இவங்கெல்லாம் எங்க வரப்போறாங்க அப்படிலாம் நினைச்சிருப்பாங்கல்ல. அவங்க எண்ணத்தை எல்லாம் தவிடுபொடியாக்கிட்டு நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையணும். நம்மளை நினைச்சவங்க, நம்மளை பார்த்தவங்க, நம்மளை அதாவது யோசிச்சவங்க எல்லாம் பிரமிப்பு அடையணும்.
சமூகத்திலையும் சமுதாயத்திலையும் யாரும் நினைக்காத ஒரு பேரை பெறணும் அப்படிங்கிறதா ரிஷபத்தோடைய நோக்கமாக இருக்கணும். அந்த கனவுகள் மெய்ப்பட போகுது. உங்களுக்கான சரியான திட்டங்களை தீட்ட போறீங்க. பல பேரு ரிஷபராசிக்காரர்களுக்கு சதி திட்டம் தான் தீட்டுவார்கள். ரிஷபராசிக்காரர்களை கீழே இறங்க செய்வதற்கு முயற்சி பண்ணுவார்கள். வியாபாரமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய கல்யாண வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், அந்த சதி திட்டத்தை எல்லாம் நம்ம தவிடு பொடியாக்கிட்டு நம்ம அதுல ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வர வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ இது ஒரு பெஸ்ட் டைம் ஆரம்பமாகுது. இந்த மார்கழி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பம். இந்த பிள்ளைகளுக்கு, ரிஷபராசிக்காரர்களுக்கு சிவபெருமானுடைய அனுகிரகத்துல நிச்சயம் பெரிய அற்புதங்கள் நடக்க போகுது. உங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரமிப்புகள் நடக்க போகுது. நம்மளுடைய வளர்ச்சியுடைய விகிதத்தை பார்த்து மற்றவங்களாம் பொறாமப்பட போறாங்க. ஸோ ரிஷபத்திற்கு இந்த மாசம் திட்டம் தீட்டக்கூடிய மாதம். வாழ்த்துக்கள். திட்டத்தை சரியாக திட்டுங்க. அதாவது பல சதி திட்டத்தை நாம் முறியடிக்க முடியும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மிதுன ராசி, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டலைன்னு பல பேர் பழமொழி சொல்லுவாங்க. நமக்கு ஒரு காலகட்டம் இதெல்லாம் நடக்குமா, கிடைக்குமா, வருமா, போகுமான்னு எல்லாம் கேள்விக்குறியிலேயே இருந்த மிதுனத்திற்கு பரவாயில்லடா, நம்ம பக்கமும் காத்து வீசுது அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான நேரம். இந்த மார்கழி மாதம் உங்கள் முயற்சி திருவினையாக்கும். கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு இன்னும் அதிகமாகும். உங்க நம்பிக்கையான வார்த்தைகளை அதிகமாக பதிவிடுங்கள். இந்த மாதத்திலே நிச்சயம் உங்க நம்பிக்கையான செயல்கள் அதிகரிக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆரம்பம் இந்த மாதத்துல இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கான வருஷமாக மாறப்போகுது. அதற்கு உங்க எண்ணங்களை சரியாக பதிவிட போறீங்க. உங்களுக்கு முடியாதுன்னு நினைச்ச சில விஷயங்களை உங்கள் நெற்றிக்கண்ணை திறந்து நம்மளாலையும் முடியும் அப்படின்னு நிரூபிப்பதற்கு ஒரு நல்ல மாதமாக மிதுனத்திற்கு இந்த மாசம் ஆரம்பமாகிறது. இந்த மாதம் முழுமையாக நாராயண வழிபாடு செய்யுங்க. ராப்பத்து பகல் பத்துன்னு சொல்லுவாங்க. அதுல முடிஞ்சதுன்னா நாராயண ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடும், அதே மாதிரி விரதத்தையும் ஏகாதசியில் இருப்பவர்களுக்கு மார்கழியில மிகப்பெரிய முன்னேற்றம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. மிதுன ராசி உங்கள் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய காலம் நிச்சயம் பல நாள் கனவு மெய்ப்படக்கூடிய நேரம். வாழ்த்துக்கள் மிதுனத்திற்கு. kadagam, திருவாதிரை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க.
அதாவது திருவாதிரை ஒருவாய் களி அப்படின்னு சொல்லுவாங்க. நடராஜ பகவான் இந்த மார்கழி மாசத்துல திருவாதிரையில நல்ல நடனமாடக்கூடிய அற்புதமான காட்சி சிதம்பரத்துல பார்க்கலாம். இந்த கடகராசிக்காரர்கள் எங்கிருந்தாலும் இந்த மார்கழி மாதம் சிதம்பரத்திற்கு சென்று நடராஜரை தரிசனம் செய்யுங்க. கடகத்திலே பிறந்தவர்கள் நடராஜரை தரிசனம் செய்யும் பொழுது நீங்க நம்புங்க, இந்த மாசத்துல ஏதோ ஒரு இடத்துல ஒரு ரூபத்துல நடராஜர் உங்கள் கண் முன்னாடி தெரிவார். நீங்க எங்கேயோ போற இடத்துல ஒரு நடராஜர் சிலை இருக்கும். காருக்கு உங்க முன்னாடி போனீங்கன்னா கார்ல கூட இருக்கும். நான் ஏற்கனவே வேல் சொன்னேன், இந்த மாதம் உங்களுக்கு நடராஜர் தான் கண்ணு முன்னாடி தெரிவார். ஏன்னா பல விஷயங்கள் நடக்காம இருக்கு, அதெல்லாம் நடக்கக்கூடிய நேரம் வந்துடுச்சு கடகராசிக்கு. இந்த மாதம் இது ஒரு நல்ல ஆரம்பம். உங்களுக்கே இந்த டைம் பீஸ்ன்னு சொல்லிட்டு இந்த இதெல்லாம் வைப்பாங்க, அது என்னது, கடிகாரம் வைப்பாங்க, அலாரம் வைக்கிறது. அதை அலாரம் வைக்கிறதுக்கு இப்படி திருவி விட்டு வச்சோம்னா அது அலாரம் அந்த நேரத்தில் அடிக்கும். இப்போ அதே மாதிரி தான் நம்மளையே நம்ம வந்து சரி பண்ணிக்கக்கூடிய நேரம் இது. ஒரு நேரத்தில் அலாரமாக நமக்கு அடிக்கக்கூடிய காலம் இதுக்கு ஒரு ஆயத்த பணி. நடராஜ பகவான் உங்களுக்கு நடக்க முடியாத சில காரியங்களை, உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பிணிகளை நீக்கி நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க போறார் இந்த கடகத்திற்கு இந்த மார்கழி மாதம் மூலமாக. அதனால பெரிய ஜாப்தாவே போடுங்க, பெரிய திட்டத்தையே தீட்டுங்க. நிச்சயமா அந்த திட்டங்கள்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. நீங்க என்ன கனவு கண்டாலும் அந்த கனவு உங்களுக்கு ஜெயிக்க ஜெயிக்க போகுது. கவலைப்படாதீங்க. ஆனா சிதம்பரம் பட்டு போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிடுங்க இந்த நடராஜரை இந்த மார்கழியில. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். kadagam சிறப்பாக இருக்கும். நிச்சயம் உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். இனிப்பான செய்திகள் வந்து சேரும். சிம்ம ராசி. சிம்மத்தை பொறுத்தவரை இந்த மாதம் சிறப்பான மாதம். விடாப்பிடியாக இருந்து கடுபிடியாக இருந்தவர்களை கூட மாத்தி விடுவீர்கள். சில பேர் உங்க நீங்க நல்லா இருக்கக்கூடாது, நீங்க ஜெயிக்க கூடாது, நீங்க ஒரு இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு உங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களே உனக்கெல்லாம் ஒரு வாழ்வு வந்துருக்கு பாருடா அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்லுவாங்க. பிரமிக்கக்கூடிய நேரம். அதாவது நம்மளை ஜெயிக்க கூடாதுன்னு நினைச்சவங்க அவங்க என்னடா இவங்களுக்கு இப்படி ஒரு வாழ்வு அப்படி யோசிக்கக்கூடிய நேரம். அப்ப மற்றவர்கள் நம்மளை பார்த்து ஆஹா அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் வர்றதுனால இந்த நேரம் சமயபுரம் மாரியம்மன் உங்களுக்கு சகல நன்மைகளையும் கொடுப்பாள். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பல நாளா தடப்பட்டிருந்த விஷயம், பல நாளா ஒரு விஷயத்தை முடிக்க முடியாது, முடிக்க மாட்டோமா நாம நினைச்சிட்டு இருந்தோம், முடிக்கவே கூடாதுன்னு பல பேர் நினைச்சிட்டு இருந்தான். அவனுக்கெல்லாம் ஒரு ஆணி அடிச்ச மாதிரி நம்ம முடிச்சு காட்டி சக்சஸ் பண்ணக்கூடிய நேரம். உங்களால் பல பேருடைய வாழ்க்கை முன்னேறக்கூடிய நேரம். உங்களால் பல பேர் சந்தோஷம் அடையக்கூடிய நேரம். இதை சில பேர் பார்த்து உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய நேரம். எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. எதுவும் பழைய விஷயங்களை நினைச்சு கவலைப்படாதீங்க. அதுவும் முக்கியமா யாராவது பக்கத்துல உள்ளவங்களை பத்தியும் குடும்பத்துல உள்ளவங்களை பத்தியும் பெரிய நெருக்கடிகளை கொடுத்தாங்கன்னா சும்மா துச்சமா தூக்கி எறிஞ்சிட்டு போங்க. இந்த மாசத்துல சமயபுரம் மாரியம்மன் பல இடத்துல உங்களுக்கு நல்லது செய்ய போறான். சோ மார்கழி மாரியம்மன் உங்களுக்கு துணை இருந்து நல்லது செய்வா. நல்லது நிச்சயம் நடக்கும் இந்த சிம்மத்திற்கு. கன்னி ராசிக்கு பிரபலங்களுடைய பார்வை உங்கள் பக்கம் திரும்பக்கூடிய காலம். பிரபலமானவர்கள் உங்களை பார்ப்பாங்க. நீங்க நினைக்கக்கூடியவர்கள் நினைச்சவர்கள் உங்களை பார்ப்பாங்க. இது மாதிரிலாம் நிறைய டைஅப் இந்த மாசத்துல கிடைக்க போகுது. வியாபார ரீதியா அனுகூலங்கள், வருமான ரீதியா ஒரு நல்ல ஸ்கெட்சு. சில பேருக்கு சில ஊர் போயிட்டு வரணும்னு ஆசை, அதெல்லாம் இந்த மாசத்துல கண்டிப்பா போயிட்டு வர முடியும். நிறைய சிவாலய தரிசனம் பண்ணுங்க. மார்கழி மாதனாலே பொங்கல் தான் கொடுப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும். முடிஞ்ச வரைக்கும் நிறைய சிவாலயங்களை திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லுவா, கண்டிப்பா போயிட்டு வாங்க. நிறைய சிவாலயங்களுக்கு இந்த கன்னிராசிக்காரர்கள் காலையில குளிச்சுட்டு போயிட்டு வாங்க, திருப்பள்ளி எழுச்சி போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பெரிய மாற்றம் ஏற்படும், கனவுகள் நிறைவேறும். குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, உங்க கனவுகள்லாம் நிறைவேற போகுது. ஆமா, குறைஞ்சபட்சம் இந்த நாட்கள்ல ஒரு இருபத்தோரு நாளாவது தொடர்ந்து போறதுக்கான முயற்சியை பண்ணுங்க. அதோட வெற்றியை நீங்களே எனக்கு சொல்லுவீங்க. இதை மட்டும் செஞ்சு பாருங்க. திருப்பள்ளி எழுச்சி, சிவாலய தரிசனம், திருவாசகம் நிறைய பாராயணம் பண்ணுங்க. நல்ல மாற்றம் ஏற்படும் கன்னிராசிக்கு. சிவபெருமான் உங்களோடு குடியிருப்பார். இந்த மாசத்துல நிறைய சித்தத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் தெளிவுபடுத்துவார். உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போறார். அதாவது இந்த பேட்டரியில சார்ஜ் போடுற மாதிரி இந்த மாசம் பேட்டரியெல்லாம் இருக்கும், சார்ஜ் போட்டால் தான் ஓடும். அது மாதிரி சார்ஜ் போடுற மாதிரி சூப்பரா இருப்பீங்க. வாழ்த்துக்கள், பயன்படுத்திங்க, நல்லதே நடக்கும். துளாராசி இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் புது புது அற்புதங்கள் நடக்கக்கூடிய மாதம். ஆரம்பம் மாசத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு பிடிப்பினை ஏற்படுத்திடும்.
நிறைய கெடுபிடியா முயற்சிகள் எடுப்பீங்க. திடீர்னு சில பேர் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருக்கணும்னு பிளான்லாம் போட்டு ரொம்ப நாலு மணிக்கெல்லாம் பர்ஃபெக்டாக எழுந்து பூஜைகள்லாம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூட துளாராசிக்கு ஏற்படும். ரொம்ப சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரவங்க விரதம்லாம் இருப்பீங்க. முடியாதுங்கிற விஷயத்தெல்லாம் அசால்ட்டாக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்ப கெடுபிடியாக இருப்பீங்க. அதே மாதிரி உடல் நலங்களில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அந்த வயிறு ப்ராப்ளங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க துளாராசிக்காரர்கள். நிறைய மிளகு சாப்பிடுங்க, மிளகு பொங்கலும் சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இந்த துளாராசிக்கு மார்கழி மாதம் மிக சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்துல முன்னேற்றங்கள் ஏற்படும். பொன் பொருள் நகை வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். எங்கேயாவது கட்டிடங்கள், வீடு, பூமி வாங்குவதை பத்தி சிந்தனைகள் மேற்கொள்ளும். இந்த மனசு அப்படியே அலபாயும். எங்க போறோம், எங்க பார்க்குறோம், இந்த இடத்துல இடம் வாங்கலாமா, இந்த சென்ட் எவ்வளோ விற்கிது, இங்கே இங்கே ஏக்கர் என்ன, இடம் வாங்கலாமா, திங்கிங் வரும். சில பேர் பெட்ரோல் பங்க் வாங்குறது, அது மாதிரி பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த மாசத்துல. அதை பற்றி சிந்தனைகள்லாம், அதாவது தொழில் சார்ந்த விஷயங்கள், பொருள் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்களை பற்றி சிந்தனைகள் மேற்கொள்ளப்படும். கையில் பத்து காசு இருக்காது, ஆனால் சிந்தனை பெரிய அளவில் இருக்கும். ஆனால் அது ஜெயிக்கிறதுக்கான வழி. இந்த பத்து காசு இல்லாமல் தான் பல இடத்துல நீங்கள் முன்னேறி வந்திருக்கீங்க, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதே திரும்பவும் அதே சுச்சுவேஷன் தான் ஏற்படும். ஆனால் சிந்தனை அதுக்காக பத்து காசு இல்லைங்கிறதுக்காக பெட்ரோல் பங்க் வாங்க வேணாம்னு நினைக்க வேணாம். நீங்கள் பெட்ரோல் பங்க் வாங்கணும்னு நினைச்சா கூட காசே கையில் இல்லைனாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த மாதம் முழுமையாக விநாயகரை வழிபாடு செய்யுங்க. நிறைய முக்கிய முடிவுகள் எடுக்க போறீங்க. எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் தான். தொடர்ந்து செய்யுங்க, தொடர்ச்சியாக செய்யுங்க, விழிப்புணர்வோடு செய்யுங்க, வெற்றிகள் உண்டாகும். விருச்சக ராசி ஒரு விசேஷமான காலம். இந்த விருச்சக ராசிக்காரர்கள் தவ வாழ்க்கை, தவம் செய்யக்கூடிய மாதம். நிறைய தவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சக்சஸ் ஆகும். ரொம்ப பர்சனலா பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள நிறைய கட்டுப்பாடுகள்லாம் கொண்டு வந்துருவீங்க. திடீர்னு உங்களையே நீங்க மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. கண்டிஷன் நிறைய கொண்டு வந்துருவீங்க. குடும்பத்தின் மீது பயங்கர அக்கறையோட ஒரு மிலிட்ரி மாரி செயல்படுறதுக்கெல்லாம் இந்த வாரம், இந்த மாசம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதம் மார்கழி மாதம் விருச்சக ராசிக்காரர்கள் குடும்பத்துல மிலிட்ரி போல செயல்பட போறீங்க. அதனால நீங்களா இப்படி, இப்போ ஒரு அப்பா விருச்சக ராசியா இருக்காருன்னா பையன் பயப்படுவான், பொண்ணு இருந்தா பயப்படுவான், ஐயோ என்ன எங்க அப்பா திடீர்னு மிலிட்ரி ஆயிட்டாரு அப்படின்னு. சரி, பையன் பொண்ணு விருச்சக ராசியா இருந்தா அப்பா பயப்படுவாரு, என்ன பொண்ணும் பையனும் மிலிட்ரி ஆயிட்டாங்க திடீர்னு, சட்டமெல்லாம் போடுறாங்க, ஐயோ இவங்க பின்னாடி ஓடணும் போல நம்ம அப்படின்னு. எதையெல்லாம் வேண்டாம்னு நினைச்சோமோ அதையெல்லாம் விரும்ப ஆரம்பிப்போம், எதையெல்லாம் விரும்பணுமோ அதெல்லாம் வேண்டான்னுவோம். திடீர்னு தலைகீழான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாசத்துல உண்டு. அது ஆனா உங்களுக்கு சாதகமான முடிவு தான். அதே மாதிரி விளையாட்டு புத்தியா இருந்த சில இடங்கள்லாம் இனிமேல் விவரமா விவரமா ஆயிட்டீங்க. இனிமேலாம் விளையாட்டு புத்தி கிடையாது. எங்க சம்பாதிக்கணும், எங்க என்ன செய்யணும், சட்டத்திட்டங்களை எப்படி கொண்டு போகணும், இது மாதிரி நல்ல திட்டங்களை பத்தி ஆராய்ச்சியும் நல்ல எண்ணங்களை பத்தி உயர்வும் உங்களுக்குள்ள இப்ப அப்படியே அடித்தளத்திலிருந்து மேல உங்குது. ஹனுமான் வழிபாடு பண்ணுங்க, ஆஞ்சநேயர் நிறைய லாபத்தை கொடுக்க போறார் விருச்சிக ராசிக்கு. இந்த மாசம் மிக அருமையா இருக்கும். விழிப்புணர்வோடு இருங்க, ரொம்ப வித்தியாசங்களை உணர முடியும். அதான் சொல்லிட்டேனே, நிறைய மிலிட்ரி, அதை நிறைய கட்டுப்பாடுகளோட கண்டிஷனோட இருப்பீங்க. வாழ்த்துக்கள். தனுசு ராசி பொதுவா மார்கழி மாசம்னாலே தனுசு ராசிக்கு தான் கொண்டாட்டம். அதுக்கு பேரே தனுர் மாதம்னு பேர். இந்த மாதத்துல சூரியன் வந்து உட்கார்றார். குருவோட இடத்துல சூரியன், சூரியன் குரு நட்பு, நல்லா தெரிஞ்சுங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை தனுசு ராசிக்காரர்களுக்கு குருமார்களுடைய சங்கல்பம் ஏற்படும். குருமார்கள்னா யாரு? உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவங்க, உங்களுக்கு யாராவது குரு யார் இருக்காங்களோ அவங்க மூலமா உங்களுக்கு ஒரு லாபம் ஏற்படும். ஸோ அதை நல்லா பயன்படுத்திங்க. இந்த மாசத்துல குருவை நிறைய மதிங்க, வாத்தியார்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுங்க, பெரியவங்க பேச்சை கேளுங்க. உங்களுக்காகவே அவங்க ஏதோ முடிவெடுக்கிற மாதிரி இருக்கும், அது நல்ல முடிவாக இருக்கும். சொல்லுவாங்க இல்லைங்களா, அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரியில கூட குடிப்பான் அப்படின்வாங்க. அது மாதிரி தான் திடீர் முன்னேற்றங்கள், திடீர் கோடீஸ்வர யோகங்கள், திடீர் சந்தோஷங்கள், திடீர்னு நீங்க தூக்கத்திலே பல விஷயத்தை நினைச்சு சிரிச்சுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு இந்த மாசத்துல. பரவாயில்லடா, நம்மளெல்லாம் பாராட்டுறாங்கடா அப்படின்னு. அதனால நிறைய லாபங்கள் கிடைக்க போகுது. தனுர் ராசி குருவோடைய முன்னேற்றம், குரு தான் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ண போறாரு. வாத்தியார் என்ன சொன்னாலும் கேளுங்க, கை கட்டி இருங்க, நீங்க கொடி கட்டி பறப்பீங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரை இந்த மார்கழி மாதம் மகத்தான மாதம். சில விரயங்களை எதிர்கொள்ள வேண்டிய காலம். சில மனசுக்கு பிடிக்காத சம்பவங்கள் போன மாசம் நடந்துருச்சு கார்த்திகையில, அதுல கொஞ்சம் வருத்தம் இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் கடவுள் எது செஞ்சாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கும்பா அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். அதாவது ஏறத்தாழ சித்தர்களுக்கு சமம். மகரம்னாலே சித்தனுக்கு சமம் அப்படின்னுவாங்க. சித்தர்கள்லாம் யாரு? எதிர்காலத்தை பத்தி சிந்தனை கிடையாது, கடந்த காலத்தை பத்தி சிந்தனை கிடையாது, நிகழ்காலத்தை பத்தி சிந்தனை கிடையாது. நடப்பது நமசிவாயம் அப்படின்னு வாழ்றவங்க தான் சித்தர்கள் இல்லையா? அப்ப கடவுள் நமக்கு நல்லது செய்வார் அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க. அதே சித்த வாழ்க்கை தான் இருக்கும். ஆனா நிச்சயம் கடந்த காலத்துல நடந்ததை இனிமே நடக்காத அளவுக்கு பயன்படுத்துவதற்கு நல்ல வழி கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க, ஆறுதலான வார்த்தைகள் கிடைக்கும், உங்களுக்குள்ள உற்சாகமான சிந்தனைகள் ஏற்படும். அதனால இந்த கடல்ல வெள்ளாற்று வெள்ளம் போல இந்த ஆற்றல் எல்லாம் இருக்கும். காவேரி திறந்தா எப்படி இருக்கும் சந்தோஷம், அந்த சந்தோஷம் பெருகும். உள்ளார்ந்த எண்ணங்கள் எல்லாம் வெற்றி பெறும். இது ஒரு அதாவது அடுத்த தை மாசி பங்குனி இந்த மாசங்கள் நடக்கக்கூடிய சுபகாரியத்தை பத்தி சிந்தனை பண்ணி மேலோங்கி நல்ல எண்ணங்களை விழிப்புணர்வோடு பார்க்கக்கூடிய காலம். பொருளாதார சேர்க்கை, ஆனா எது முக்கியமோ இல்லையோ பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். பணம் காசை விட்டுடாதீங்க. உங்களை யாராவது வந்து உங்களுக்கு என்னங்க இனிமேல் இந்த காசு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டால் கூட என்கிட்ட காசே இல்லைப்பா அப்படின்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. திடீர்னு யார்ட்டாச்சும் உண்மை கணக்கெல்லாம் சொல்லிடாதீங்க, அப்புறம் அவங்க உங்கள்கிட்ட இருந்து எடுத்துன்னு போயிடுவாங்க. ஸோ இந்த வாரம் இந்த மாசத்தை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பணத்துல எல்லாமே நமக்கு தேவை இருக்கு, நிறைய தேவை இருக்கு. தேவைகளை ஆண்டவன் நிறைய கொடுத்துருக்குறான், அதுக்கான வசதிகளையும் கொடுப்பான், நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துவான். இந்த மாதம் முழுவதும் நாராயண வழிபாடு செய்யுங்க, சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். கும்பராசி, சில குழப்பங்கள் தீரக்கூடிய மாதம். உங்களுக்குள்ள வீராப்பு, வைராக்கியம் இதெல்லாம் அமையக்கூடிய மாதம். ஆனா ஒரே ஒரு விஷயம், நீங்க என்னதான் ஃபாஸ்டா மூவ் பண்ணாலும் தூக்கம் உங்களை கிட்டக்க வந்து நெருங்கும், தூங்க சொல்லும், காலையில அசத்தம், அதை மீறி தான் எழுந்திருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனா பல பேருக்கு கட்டுப்பட்டே வாழ்ற மாதிரி இருக்கும், கட்டாய வாழ்க்கை கூட இருக்கும் இந்த மார்கழியில. ஆனாலும் கவலைப்படாதீங்க, இந்த கட்டாயம் உங்களுக்கு பல சிரமங்களை பல கட்டங்களை உற்பத்தி பண்ணும். அதனால நல்லதுதான். இந்த மாதம் நீங்க கொஞ்சம் மெனக்கட்டு வாழணும், அதுல நிச்சயமாக பல மடங்கு முன்னேற்றத்தை அடைவீங்க. அதாவது கிரானைட்டு, இந்த பெரிய பெரிய இதெல்லாம் சொல்றேன் பாருங்க, தங்கம், பவுனு, பிளாட்டினம், அது மாதிரிலாம் பெரிய பெரிய நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்க போகுது. சர்ப்ரைஸான விஷயங்கள் நடக்க போகுது. பல பேர் அவமானப்படுத்த நினைச்சிருப்பாங்க, பல திட்டமெல்லாம் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் தவிடுபடி ஆயிடும். கடவுள் உங்க பக்கம் இருக்கார். ஹனுமான் ஆஞ்சநேயர் மட்டும் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாசம் முழுமையா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க, ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணுங்க, வடமாலை சாத்தி வழிபாடு பண்ணுங்க, வெத்தலை மாலை சாத்துங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் இந்த மார்கழியில ஏற்படும். உற்சாகமா செயல்படுவீங்க. யாரை பத்தி கவலைப்படாதீங்க, don't care, எதை பத்தி கேர் பண்ணாதீங்க. தூங்குறது மட்டும் தான் கொஞ்சம் வரும், தூங்குங்க, தப்பு இல்லை. ஆனா மற்றவங்க எழுப்பி விட்டுருவாங்க, எழுப்பும் போது வேற வழி இல்லாமல் எழுஞ்சுதான் ஆகணும். அதை மட்டும் பண்ணுங்க, இந்த மாசம் முழு வெற்றி கிடைக்கும். வாழ்த்துக்கள். ஹனுமான் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. வெத்தலை மாலை வடமாலை போடுங்க, நல்லதே நடக்கும் கும்பத்திற்கு. மீன ராசி, மீனராசியை பொறுத்தவரை இந்த மாதம் பிரபல யோகங்கள் ஏற்படும். நமக்கு ஏற்பட்ட தோஷங்கள்லாம் விலகிடும். தோஷம்னு சொல்லுவோம், இந்த தோஷம் இருக்கு, அந்த தோஷம் இருக்கு, அவங்களுடைய பாவம் இருக்கு, இவங்களுடைய பாவம் இருக்கு, எல்லாம் விலகிடும். நிறைய ஆலய தரிசனங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம்லாம் மீனராசிக்கு ஏற்படும். அதனால திடுதிப்புன்னு ஃப்ரெண்ட்ஸோட கோயிலுக்கெல்லாம் போற மாதிரி இருக்கும், திடுதிப்புன்னு எங்கேயாவது ஊருக்கெல்லாம் போற மாதிரி இருக்கும். பா கஷ்ட காலம் ஒழிஞ்சுதுடா, இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி ஒரு வருஷமே வாழ்க்கையில வரக்கூடாதுடா அப்படின்னு ரொம்ப முக்கியமான முடிவுலாம் எடுப்பீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரும் ஒரு நாள் தான் வித்தியாசம். இருபத்தி நாலு முப்பத்தி ஒன்று முடியுது, ஒன்னாம் தேதி இருபத்தஞ்சு ஆரம்பிக்குது, ஒரு நாள் தான் இடையில இருக்கு. ஆனா இந்த ஒரு நாளுங்கிறது தேவர்களுக்கு எப்படி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அது மாதிரி தான் கணக்கு அது உங்களுக்கு. எப்பா போதும்டா சாமி, இனிமேல் நம்ம லைஃப்லயே இப்படி ஒரு வருஷம் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணி இந்த மார்கழியில பல சபதம் எடுப்பீங்க.
நிறைய ஆலயங்களுக்கு போங்க. நிறைய கர்மா பாவம் நிறைய நம்மளை போட்டு பின்னி பிணைஞ்சிருச்சு. நிறைய பேர் நம்மளை என்ன பண்ணிட்டாங்க, வச்சு செஞ்சு விட்டாங்க. அதனால ரொம்ப சிரமப்பட்டுட்டீங்க இந்த வருஷத்துல கூட. அதனால இந்த மார்கழி மாதம் எப்பெல்லாம் கோயிலுக்கு போக முடியுமோ போங்க. எந்த சிவன் கோயிலுக்கு போங்க, பெருமாள் கோயிலுக்கு போங்க, எல்லா கோயிலையும் பிரசாதம் வாங்கி சாப்பிடுங்க. காலையில போங்க, பிரசாதம் வாங்கி சாப்பிடுங்க. என்னங்க சார் பிரசாதம் வாங்கி சாப்பிட்றத பத்தி சொல்றீங்க அப்படின்னு உண்மையில செஞ்சு பாருங்களேன், எவ்வளவு பாவம், எல்லா பாவமும் போயிடும். அப்படியே புனிதரா, அப்படியே ஜீவிதமா, அப்படியே ஒரு நம்பிக்கையான ஆளா அந்த குருவாயூரப்பன் சாஷ்டாங்கமா உங்க பக்கம் வந்துருவார். குருவாயூரப்பனை மாதிரி ஒரு கொடுக்கறதுக்கு தெய்வம் கிடையாது. அந்த குருவாயூரப்பனே இந்த வருஷம் உங்க பக்கம் வரப்போறார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. ஸோ மீனராசி don't worry. ஆக மார்கழியில ஆலய பிரவேசம் அவசியம் செய்யணும். ஏன் ஆலய பிரவேசம் செய்யறோம்னா, கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள் இனி நடக்கக்கூடாது என்பதற்காக, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன்ற வருஷம் இனி வரக்கூடாது என்பதற்காக இந்த மீனராசி செஞ்சே தீரணும். செய்யலாமா? நிச்சயம் மீனம் வெற்றி பெறும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் நிச்சயம் சிறப்பாக இருக்கும். எண்ணங்களே வாழ்க்கை. எண்ணத்தை சரியாக நம்ம வந்து பதிவிடணும். நல்ல அறுவடை அப்ப நல்லா இருக்கும். எண்ணத்தை ரொம்ப சிம்பிள் அங்க. நம்ம தான் நம்ம எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கிறோம். நிறைய நல்லது நினச்சி பாருங்களேன், நல்லதாகவே நடக்கும். எனக்கு உடம்பு முடியலன்னு நினச்சி பாருங்க, உடம்பு முடியாத மாதிரியே தெரியும். நான் நல்லா இருக்கேன்னு நினச்சி பாருங்க, நல்லா இருக்கிற மாதிரியே தெரியும். எல்லாமே பார்வை தான், எண்ணம் தான். எண்ணத்தை அழகாக ஆக்குவோம். மார்கழி மட்டுமல்ல, எல்லா மாதங்களும் அழகாக இருக்கும். மார்கழியில் நிச்சயம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.